ஆறாவது நாளினுடைய தராவி தொழுகையை நாம நிறைவு செய்திருக்கின்றோம். இன்னைக்குமே தராவி தொழுகை ரொம்ப விரைவாக முடிக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் தாய்மார்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய சலுகை. ஏன்னா நாளைக்கு பகலில் தாய்மார்கள் உறங்க முடியாது. எதற்காக இதை சொல்றேன் அப்படிங்கிறது உடனே எந்த பெண்ணினுடைய மனதில் தோன்றுகிறதோ நிச்சயம் அவர்களுடைய உள்ளத்திலே தக்வா இருக்கிறது, அமல்களின் ஆர்வம் இருக்கிறது என்பது தெரியப்படும். எதற்காக சொன்னேன் என்பது யாருக்கு தெரியலையோ இறுதியில் சொல்லும் போது அதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இந்த ரமலானுடைய மாதத்திலேயே இன்றைய நாள் என்பது மிகுந்த முக்கியத்திற்குரிய ஒரு நாளாகவும் தனித்துவத்திற்குரிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. இன்றைய நாள் வியாழக்கிழமையினுடைய இரவு, விடிந்தால் வெள்ளிக்கிழமை. இந்த ரமலானுடைய மாதத்தில் வெள்ளிக்கிழமை கிடைப்பது என்பது மிகுந்த அற்புதத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் நோன்பினுடைய மாதத்திலேயே குர்பானியினுடைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நாள் என்பது வெள்ளிக்கிழமையின் நாளாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய சில விசேஷ அமல்களை, முக்கியமான அமல்களை நினைவுபடுத்தி இந்த உரையை இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்வோம். வெள்ளிக்கிழமையில் நாம் செய்ய வேண்டிய அமல்களில் முதன்மையானது நம்மளுடைய உடலை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்வது, வெட்ட வேண்டிய ரோமங்களை முடிகளை வெட்டி கொள்வது, வெட்ட வேண்டிய நகங்களை வெட்டி கொள்வது முதல் நாம் செய்யக்கூடிய அமல். அது ஏதோ நம்ம உடம்பதான நாம சுத்தம் செய்து கொள்கின்றோம் என்று கருத வேண்டாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ரோமங்களை வெட்டி கொள்வதும் நகங்களை வெட்டி கொள்வதும் உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வதும் ஆடையை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் இபாதத்தாக கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்னால் எந்த நபிக்கும் அப்படி ஒரு சூழல் கொடுக்கப்படவில்லை. எனவே இதனை நாம் முதலிலே கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவது, வெள்ளிக்கிழமை அன்று நம்மால் முடிந்த அளவிற்கு தான தர்மங்களை நாம் கொடுக்க வேண்டும். நம் சக்திக்கு என்ன முடியுமோ, நம்மளுடைய தகுதிக்கு என்ன இயலுமோ அத்தகைய தான தர்மங்களை வெள்ளிக்கிழமையில் நாம் கொடுப்பது பிரத்யேகமான சுன்னத்தாக இருக்கிறது. இரண்டாவது, மூன்றாவது, வெள்ளிக்கிழமை என்று நாம் குளித்துக் கொள்வது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காமித்து கொடுத்த வழிமுறைகளில் ஆக சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. ஏன் இதை சொல்கின்றேன் என்றால், சில ஆண்கள், சில பெண்கள், சில இளைஞர்கள், சில பெரியவர்கள் நோன்பு நேரமா இருக்கிறதே, குளித்து விட்டால் நன்றாக பசிக்குமே, வழமையாக அசர் நேரத்திலே குளித்து பழகிவிட்டோம், நோம்பு திறக்கும் போது குளிச்சாதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா கஞ்சி குடிக்க முடியும், வடை சாப்பிட முடியும், கொஞ்சம் கசகசன்னு இல்லாம இருக்குமே என்கின்ற ஒரு அடிப்படையில வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவிற்கு குளிக்காமல் வந்து விடக் கூடாது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், அருமை தோழர்களே, நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது குளித்து விடுங்கள். அந்த ஒரு முறை குளிக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ஆக சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அன்றைய காலகட்டத்தில் தண்ணீர் பஞ்சம், கடுமையான வெயில், குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை, ஒட்டகங்களுக்கு தண்ணீர் இல்லை, கால்நடைகளுக்கு தண்ணீர் இல்லை. அப்படி இருக்கும் நாளில் கூட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவிற்கு குளித்து விடுங்கள் என்றார்கள். இன்றைக்கு நோன்பாளியாக இருக்கக்கூடிய நாம ரொம்ப பசிச்சிருமே, ரொம்ப கிறக்கிருமேங்கிறதுக்காக குளிக்காம வந்துடாதீங்க. மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், வெள்ளிக்கிழமை எவ்வளவு சீக்கிரமாக ஜும்மாவிற்கு உங்களால் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் வந்து விடுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை யார் ஜும்மா தொழுகைக்காக நடந்து வருகிறாரோ, நோன்பாளிகள் கவனத்தில் கொள்ளுங்கள், கடுமையான வெயிலில் நாம் நோன்பு வைத்திருக்கின்றோம், இதனுடைய கூலியை அல்லாஹ் முழுமையாக தருவான். ஜும்மா தொழுகைக்கு இந்த வாரம் முடிந்தால் நடந்து வாருங்கள். தூரத்துல இருக்கிறவங்க டக்குன்னு மனசுல நினைச்சாரு, உங்களுக்கு என்ன பள்ளியாச காம்பவுண்ட்ல வீடு, எட்டி எடுத்து வச்சா வந்துருவீங்க, நாங்க எங்க இருந்து வர வேண்டியிருக்குன்னு நினைச்சாதீங்க. ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையை அல்லாஹ் எழுதுகின்றான். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு நடைக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுகின்றான். முடிந்த அளவிற்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவிற்கு சீக்கிரம் வாருங்கள். முதல் வருபவருக்கு ஒரு ஒட்டகத்தை தன் சொந்த பணத்தில் வாங்கி பராமரித்து தன் சொந்த கையினால் குர்பானி கொடுத்த நன்மையை அல்லாஹ் முதல் ஜும்மாவிற்கு வருபவருக்கு கொடுக்கிறான். யார் முதல் வரைக்கும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதல் வருபவருக்கு ஒட்டக நன்மை, இரண்டாவது வருபவருக்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, மூன்றாவது வருபவருக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை என்று ஒரு கோழியின் முட்டை வரையிலும் அல்லாஹ்வின் தூதர் அதனுடைய நன்மையை விவரித்து சொல்லி காமித்தார்கள். ஜும்மாவிற்கு சீக்கிரம் வாருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், குத்துபா ஏறுவதற்கு முன்னாலாவது ஜும்மாவிற்கு நீங்கள் வந்து விடுங்கள். ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே சில பயான்களில் நான் அதை குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா? போன வார வெள்ளிக்கிழமையில் அதை குறிப்பிட்டிருந்தேன். குத்துபாவிற்கு ஏறப்பட்டு விட்டால் ஜும்மாவின் பதிவேடுகள் மூடப்பட்டு விடும்.
குத்துபா ஓதும் சமயத்தில் வருபவர்களுடைய வருகை அந்த பதிவேட்டிலே பதியப்படாது என்பதை கவனத்தில் கொண்டு குத்துபாவிற்கு முன்னால் ஜும்மாவிற்கு வந்து விடுங்கள். அடுத்து நாம் செய்ய வேண்டிய அமல், இரண்டு குத்துபாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, வெள்ளிக்கிழமையில் துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் எது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். ஆனால் இரண்டு குத்துபாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த சிறு இருப்பில் ஒரு சில வினாடிகளில் ஒரு சில நொடிகளில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆ எவ்வித திரைகளும் இல்லாமல் அல்லாஹ்விடம் சென்று அடைந்து விடும். அந்த ரெண்டு குத்துபாக்கு கேப்ல உட்கார்ற பாருங்க, அந்த கேப்பில் நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சிருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து நாம் இப்பொழுதுதான் தலைப்புக்குள் செல்கின்றோம். ஆஹா, உலக நேரம் பேசுறது அப்ப பயான் இல்லையா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், சுருக்கமா முடிச்சிருந்தேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இரண்டாவது குத்துபாவில் இமாமாகிய நான் ஒரு ஆயத்தை ஓதுவேன். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹ்வும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட பரிசுத்தமான மலக்குகளும் அல்லாஹ்வின் தூதரின் மீது, கண்மணியின் மீது, நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் மலக்குகளும் ஸலவாத் ஓதுகின்றார்கள். எனவே முஃமின்களே, முஸ்லிம்களே, நீங்களும் ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத் ஓதுங்க. இந்த ஆயத்து ஓதி முடிச்சதோட ஸலவாத்து கண்டிப்பான முறையில் நாம் ஓத வேண்டும். என்ன செய்யணும்? கண்டிப்பான முறையில ஸலவாத், ஏதாவது ஒரு ஸலவாத். என்ன ஸலவாத் ஓதுங்கிறது பின்னாடி சொல்றேன். வெள்ளிக்கிழமையில நாம செய்ய வேண்டிய அமல்கள்ல ரொம்ப முக்கியமான அமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் ஓதுவதுதான். பைஹக்கில, நசாயில, திருமதியில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. உமைர் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்ன தெரியுமா? மன் ஸல்லா அலைய மின் உம்மத்தி ஸலாத்தன் முக்லிஸன் மின் கல்பிஹி, யார் உள்ள தூய்மையோடு, யார் இறையச்சத்தோடு, யார் என் மீது கொண்ட அன்பின் மூலமாக உள்ளத்திலிருந்து ஒரு ஸலவாத்தை என் மீது ஓதுகின்றாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷர ஸலவாத்தில், அல்லாஹ் அந்த மனிதர் மீது 10 ஸலவாத்துகளை ஓதுகின்றான். வரஃபஅஹு பிஹா அஷர தரஜாத்தின், அல்லாஹ் மறுமை நாளிலே 10 விதமான அந்தஸ்துகளை அந்த மனிதனுக்கு உயர்த்துகின்றான். வ கதப பிஹா அஷர ஹஸனாத்தில், அல்லாஹ் 10 நன்மைகளை அவருக்கு எழுதுகின்றான். வ மஹா அன்ஹு அஷர சய்யாத்தின், அல்லாஹ் 10 பாவங்களை மன்னிக்கின்றான். எதுக்கு? ஒரு ஸலவாத், ஒரே ஒரு ஸலவாத் பெருமானாரின் மீது ஓதுங்கள். 10 விதமான ஸலவாத்தை அல்லாஹ் உங்கள் மீது ஓதுகின்றான். 10 பாவங்களை மன்னிக்கின்றான், 10 நன்மைகளை எழுதுகின்றான், 10 அந்தஸ்துகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே உயர்த்துகின்றான். ஒரு ஸலவாத்துக்கு இத்தனை நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான். கணித்திற்குரியவர்களே, அந்த வெள்ளிக்கிழமை என்று நாம் அதிகமான முறையிலே ஸலவாத்து ஓதணும். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவில் ஒரு சில பகுதிகள் தூங்கிவிட்டு எழுந்து மக்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். யா அய்யுஹன்னாஸ் உத்குருல்லாஹ உத்குருல்லாஹ ஜாஅத்திர் ராஜிஃபத்து தத்பஹுஹா ராதிஃபத்து ஜாஅல் மௌத்து பிமா ஃபீஹி ஜாஅல் மௌத்து பிமா ஃபீஹி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத் நாள் வந்துருச்சுப்பா, கியாமத் நாள் வந்துருச்சு, மௌத் உங்களை நெருங்கி விட்டது, மரணம் உங்களுக்கு பக்கத்தில் வந்து விட்டது. எழுந்திருங்க, எழுந்திருங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்க, உறங்காதீங்க, தஹஜ்ஜத்தில் உறங்காதீங்க, சகர நேரத்தில் உறங்காதீங்க, எழுந்திருங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு செய்தார்கள். அங்கே இருந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் அக்ஸிரு ஸலாத அலைக்க, நான் உங்கள் மீது அதிகமான முறையில் ஸலவாத்து சொல்கின்றேன். நல்லா கவனிச்சுக்கணும். நீங்க மனசுக்குள்ள எவ்வளவு கவலை இருக்கு, எவ்வளவு விதமான பிரச்சனைகள் இருக்கு, வெளியே சொல்லக்கூடியது சொல்ல முடியாதுன்னு சொல்லி எவ்வளவு துன்பத்துல வாழ்றோம் நாம. இந்த ஹதீஸ நல்லா கவனிச்சுக்கங்க. யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது நான் அதிகமாக ஸலவாத் ஓதுகின்றேன். ஃபகம் அஜஅலு லக மின் ஸலாத்தி, என்னுடைய ஸலாத்தில் நான் எவ்வளவு ஸலவாத்து அதிகப்படுத்தணும்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? என்னுடைய ஸலவாத்துல நான் எவ்வளவு ஸலவாத்து அதிகப்படுத்தணும்? துஆ ஓதுகின்றேன், திக்ர் ஓதுகின்றேன், குர்ஆன் ஓதுகின்றேன், இப்படி இருக்க நான் எவ்வளவு அதிகப்படுத்தணும்? கால மா ஷிஅ்த. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ எவ்வளவு விரும்புறியோ அவ்வளவு அதிகப்படுத்திக்கப்பா. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நீ எவ்வளவு விரும்புறியோ நீ அவ்வளவு அதிகப்படுத்திக்க. குல்து அர்ருபுஅ, யா ரசூலுல்லாஹ், அப்படின்னா நான் வந்து நாலில் ஒரு பகுதி உங்க மேல ஸலவாத் ஓதுறேன். என்னுடைய நேரத்தை நாளா பங்கு வச்சு அதுல ஒரு பகுதி உங்க மேல நான் ஸலவாத் ஓதுகின்றேன். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா ஷிஅ்த வ இன் ஸித்த ஃபஹுவ ஹைருன் லக, நீ நாடுனா இன்னும் அதிகப்படுத்துப்பா, அது உனக்கு நன்மையை தரும். சொன்னாங்க, நீ நாடுனா இன்னும் அதிகப்படுத்துங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். குல்து, உடனே அவர்கள் சொன்னார்கள், நிஸ்பு அப்படின்னா நாலாக நேரத்தை பங்கு வச்சு ரெண்டு நேரம் செலவாத்து போதுல ரெண்டு நேரம் வேற அமல் செய்யறேன். கால மா ஷித்த வ இன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக. சொன்னாங்க, முடிஞ்சா இன்னும் அதிகப்படுத்துங்க, அது உங்களுக்கு நன்மையை தரும். கால ஃபஸ்ஸுலுசைனி, நான் என்னுடைய நேரத்தை மூணா பங்கு வச்சு, இது வரைக்கும் நாலு, இப்ப மூணா பங்கு வச்சு ரெண்டு நேரம் உங்க மேல ஸலவாத் ஓதி ஒரு நேரம் அமல் செய்யறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா ஷித்த ஃப இன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக, முடிஞ்சா அதிகப்படுத்துங்க, அதிகப்படுத்தினா அது உங்களுக்கு நன்மையை தரும். குல்து அஜாலு ஸலாத்தி குல்லஹா, யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னா என்னுடைய முழு நேரமும் நான் ஸலவாத்திலே கழிக்குகின்றேன். என்ன சொன்னாங்க? என்னுடைய முழு நேரத்தையும் நான் ஸலவாத்திலே கழிக்குகின்றேன் என்று ஹதரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதன் துக்ஃபி ஹம்மக. அப்படியாப்பா, அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் சொன்ன இந்த வார்த்தை உங்களுடைய கவலைகளுக்கு போதுமானது. வயக்ஃபிரு லக தம்பக, உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் போதுமானது. ஓதி பாருங்க, உள்ள தூய்மையோடு பெருமானாரின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டு அல்லாஹ்வின் தூதரை நேசித்து ஸலவாத் ஓதி பாருங்கள். கவலைகள் இல்லாத வாழ்க்கையை அந்த ஸலவாத் ஏற்படுத்தி கொடுக்கும், பாவமற்ற வாழ்க்கையை அந்த ஸலவாத் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா வெள்ளிக்கிழமை நாம செய்ய வேண்டிய அமல்களில் மிக முக்கியமானது ஸலவாத். அந்த வெள்ளிக்கிழமையை வச்சே ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க பாருங்க, அக்ஸிரு அலைய மினஸ் ஸலாத்தி ஃபீ குல்லி யௌமில் ஜுமாத்தி ஃபஇன்ன ஸலாத உம்மத்தி துஅரது அலைய ஃபீ குல்லி யௌமி ஜுமாத்தின் ஃபமன் கான அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன் கான அக்ரபஹும் மின்னி மன்சிலா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை என் மீது யார் அதிகம் ஸலவாத் ஓதுகிறாரோ, ஓதப்படுகின்ற அந்த ஸலவாத்தை என்னுடைய கபரிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து காமிக்கின்றான். எடுத்து காமிக்கப்பட்டதில் யாருடைய ஸலவாத் அதிகமாக இருக்கிறதோ நாளை மறுமையில் அவர் எனக்கு பக்கத்தில் இருப்பார். என் பக்கத்து வீட்டுக்காரர் நாங்க ரசூலுல்லாஹ். மறுமையில யார் பக்கத்து வீட்டுக்காரரு? ரசூலுல்லாஹ்வின் பக்கத்து வீட்டுக்காரராக அவர் இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அக்ஸிரு ஸலாத்த அலைய யௌமுல் ஜுமாத்தி, வெள்ளிக்கிழமை என் மேல அதிகமா ஸலாத் ஓதுங்க. இன்னஹு ஆத்தானி ஜிப்ரீலு, ஏன்னா நீங்க ஓதுற அந்த ஸலவாத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்திலே எடுத்து கொண்டு வந்து காமிக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். வெள்ளிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு ஸலவாத் ஓதுங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதுங்க. ஸலவாத்னா என்னங்க? முடிச்சிட்டேன், சாயா வந்துரும்.
பெண்களுக்கு டீ வந்துருச்சுன்னா டீ குடிச்சுக்கிட்டே சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க கவனத்துல எடுத்துக்கங்க. முடிக்க போறேன். அப்ப யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் கேட்டாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எப்படி சலாம் சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எப்படி சலாம் சொல்லணும்னு என்ன செஞ்சிருக்கீங்க, எங்களுக்கு நீங்க சொல்லி தந்திருக்கிறீங்க. எப்படி சலவாத் ஓதணும், என்ன சலவாத் ஓதணும், உங்க குடும்பத்தெல்லாம் சேர்த்து எப்படி நாங்க சலவாத் ஓதணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப சிரமப்படாதீங்க, நீங்க ஓத வேண்டிய ஸலவாத் என்ன தெரியுமா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அத்தஹியாத்துல எல்லாருமே ஓதும், ஓதுங்க. அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி ஓதுங்க. ஏன் அவ்வளவு ஏங்க ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாத பச்சை குழந்தை கூட இருக்காது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னு ஓதிட்டேன், 10 நன்மை எழுதப்பட்டுருச்சு, 10 பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, 10 அந்தஸ்து உயர்த்தப்பட்டுருச்சு, 10 விதமான ஸலவாத்தை அல்லாஹ் என் மீது சொல்லிவிட்டான். சுப்ஹானல்லாஹ். வெள்ளிக்கிழமை நாளை வீணடித்து விடாதீர்கள். ஜும்மாவுடைய நாளை குறிப்பா நோன்பு வைத்துக் கொண்டு வீணடித்து விடாதீர்கள். நாளைக்கு ஜும்மால எவ்வளவு நேரம் பேச முடியும் தெரியல, நோன்பு வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துருங்க. ஜும்மா தவறி போச்சேன்னு என் மேல யாரும் கோவப்படாதீங்க. சரி, ஏன் சொன்னேன், ஏன் இன்னைக்கு தொழுகையை சீக்கிரம் முடிச்சேன்? அதுல இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். வெள்ளிக்கிழமையில முடிஞ்ச அளவுக்கு சூரத்துல் கஹ்ஃப்ல உள்ள முதல் 3 ஆயத்தை ஓதுங்க. யார் அந்த முதல் 3 ஆயத்தை ஓதுறாங்களோ தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க முடிஞ்சா 10 ஆயத்தை முன்னாடி 10 ஆயத்தை பின்னாடி 10 ஆயத்தை மனப்பாடம் பண்ணி கொடுங்க. அதுல அல்லாஹ் பெரிய நன்மை வச்சிருக்கான். ஏன் சீக்கிரம் முடிச்சேன், ஏன் பெண்கள் பகல்ல தூங்க முடியாதுன்னா, இன்னைக்கு ஆண்கள் செய்யாத ஒரு சிறப்பு அமல பெண்கள் ரமலானுடைய மாதத்தில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் செய்து வருகிறார்கள். அது வரவேற்க தகுந்த ஒரு அமலாக, பாராட்ட தகுந்த ஒரு அமலாக, நமக்கும் ஒரு முன்மாதிரியான அமலாக இருக்கிறது. என்ன தெரியுமா? அனைத்து பெண்களும் வெள்ளிக்கிழமை காலையில் தஸ்பீஹ் நஃபில் தொழுகையில் ஈடுபடுவது. ரொம்ப ஆச்சரியம். நான் வந்த வருடத்திலிருந்து அதை ஆச்சரியமாகவே பார்க்கின்றேன். ஏறத்தாழ ஒரு 10 மணிக்கு 9:30 மணிக்கு தொடங்குகிறார்கள். ஜும்மாவுடைய நேரம் நெருங்கி வரக்கூடிய அந்த நேரம் வரையிலும் அவர்கள் அந்த தொழுகையிலே ஈடுபட்டு, திக்ரிலே ஈடுபட்டு, துஆக்களிலே ஈடுபடுகின்றார்கள். அது மிகுந்த பாராட்டுக்கு தகுந்த ஒரு காரியமாக இருக்கிறது. தாய்மார்கள் திக்ரு ஓதக்கூடிய அந்த நேரத்துல இந்த சலவாத்தையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளணும். திக்ரு ஓதுறீங்க இல்லையா, திக்ர் ஓதும் போது சலவாத்துக்குன்னு ஒரு நேரத்தை என்ன செஞ்சிருங்க, ஒதுக்கி விடுங்க. அந்த தஸ்பீஹ் தொழுகையில நம்ம ஊர் மக்களுக்காக, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிறார்களுக்காக, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்காக பெண்களாகிய நீங்கள் துஆ செய்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தனை நாட்களாக நாம் செய்த அனைத்து அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலே சிறப்பான முறையிலே அமல்கள் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தையும் நற்பலன்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.